ரமலான் மாதத்திலே நாம் நோன்பு வைத்த நிலையில் அந்த நோன்பில் நாம் செய்த ஒரு சில தவறுகள் மன்னிக்கப்படுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ரா என்ற ஒரு கடமையை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். வீட்டில் உள்ள அனைவர் மீதும் அது கடமை. சிறுவர், பெரியவர், ஆண்கள், பெண்கள் எல்லாருக்குமே அந்த ஃபித்ரா என்ற தொகையை நம்ம கொடுக்கணும். அதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சாவு அளவுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு இருக்கிறாங்க. ஒரு சாவு என்பது நம்ம கையில் 4 அளவுக்கு அளந்து போடுறது. 4 தடவை அளந்து போட்டால் ஒரு சாவுன்னு அர்த்தம். அப்போ அது கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோ வரும் அப்படின்னு சொல்லி கணித்து அதற்கான ஒரு ஃபித்ரா தொகைகளை அறிவித்திருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் கொடுத்தா யாராவது ஒரே ஆளே எல்லா வீட்லையுமே வசூல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த காலத்தில் அப்படித்தானே. நம்ம இப்போ வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சு ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை பிரகாரம் அறிவிப்பு செஞ்சு ஜமாத்து சார்பாக அறிவிப்பு செஞ்சு அதை மொத்தமாக வசூல் பண்ணி எல்லா ஏழைகளை பார்த்து கொடுக்குறோம். ஆனால் பல இடங்கள்ல எப்படி இருக்குன்னா ஒரே ஆள் எல்லார் வீட்லையுமே வசூல் பண்ணிட்டு போயிடுவார். அப்போ அதுக்காக நம்ம என்ன அறிவிப்பு செஞ்சிருக்கோம்னு சொன்னால், நீங்கள் இந்த 130 ரூபாயில இருந்து 150 ரூபாய்க்குள்ள ஒரு தொகையை நீங்கள் நிர்ணயம் செய்து இதன் அடிப்படையில் இந்த என்ன செய்யுங்க ஃபித்ரா தொகையை கொடுங்க. அப்படி ஒரு ஆள் இப்போ உதாரணத்துக்கு 50 ரூபா அரிசி சாப்பிட்றாருன்னா 50 50 100 125 ரூபா. அப்போ ஒரு 5 ரூபா அது தர்மம் ஆயிரும். அதிகப்படியாக கொடுத்தா அது நன்மை தானே. ஒரு 40 ரூபா சாப்பிட்றா 100 ரூபா ஆகும். அதிகப்படியாக கொடுத்தாருன்னா அது தர்மம் இல்லை. அவர் 100 ரூபா கொடுத்தாலும் போதும். அவர் கனெக்ட் பண்ணி இது நம்ம 40 ரூபா அரிசி சாப்பிட்றோம், அப்போ 40 40 80 ஒரு 20 100 ரூபா. 100 ரூபா கொடுத்தா அது மார்க் அடிப்படையில் கடமையாயிரும். 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா அது தர்மமாக ஆகிவிடும். ஏன்னா நம்ம ஒரு வீட்டுக்கு கொடுக்கும் போது வெறும் அரிசியை மட்டும் கொடுக்கறது இல்லை, அரிசி சமையலுக்கு உண்டான எல்லா வகைக்கு உண்டான தேவையான பொருட்களையும் சேர்த்து தான் என்ன செய்கிறோம், ஒரு 200 ரூபாயிலேருந்து 350 ரூபாய்க்கு உண்டான பொருளை நம்ம கொடுக்குறோம். அப்போ அந்த மாதிரி கொடுப்பதனால நமக்கு கடமையான ஒரு பொருளாதாரம்ங்கிறது குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டு, அதற்கு மேலே உள்ளது வந்து தர்மம் என்ற ஒரு நிலையில் ஆயிரும். அதனால கண்டிப்பாக நம்ம என்ன செஞ்சிடும், நம்ம கனெக்ட் பண்ணி நம்மளால் இயன்ற அளவுக்கு அதை உடனடியாக கொடுத்தா தான் அதற்குண்டான பொருளாதாரத்தை வசூல் பண்ணி என்னென்ன தேவைகள் எவ்வளோ வசூல் ஆகிருக்குது, எவ்வளோ பேருக்கு கொண்டு கொடுக்கணும், அந்த ஆர்டர் பண்ணுறதெல்லாம் இருக்குமா இல்லையா? ஏன்னா பெருநாள் தொழுகைக்கு முன்னால் நம்ம அதை கொடுத்துடணும். அப்போ அந்த மாதிரி உடனடியாக கொடுப்பதற்குண்டான முறையான காரியங்களை செய்து அல்லாஹ் இடத்துல நன்மை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி விடைபெறுகிறேன். வாகிர்தானா அல்ஹம்துலில்லாஹ்.